வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு பொது தமிழ்ல ரிவிஷன் பண்றவங்களா இருந்தாலும் சரி, அல்லது இப்பதான் சார் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்றவங்க கூட ஈஸியா நூத்துக்கு நூறு வாங்க லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸ் தான் டெய்லியும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில பதினோராவது நோட்ஸ் வந்தாச்சு. இன்னைக்கு டேட்டு பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்னைக்கு டாபிக் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். வெறும் அஞ்சு பக்கம் படிச்சாவே போதும். குரூப்போட சேர்த்தீங்கன்னா ஒன்பது பக்கம். மினிமம் மூணுல இருந்து அஞ்சு கேள்விகள் உறுதி அப்படின்றதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த நாலு கொஷின் பேப்பர் அனலைஸ் பண்ணி தான் இந்த நோட்ஸை ரெடி பண்ணியிருக்கோம். இந்த டாப்பிக்கை நீங்கள் கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஆச்சரியப்படுவீங்க. அது என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா, பகுதி ஆவில் இலக்கியம் இருக்கும். அதில் அஞ்சாவது தலைப்பா சிலப்பதிகாரம், மணிமேகலை தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள், சிறப்பு தொடர்கள், உட்பிரிவு மற்றும் ஐம்பெரு ஐஞ்சிறு காப்பியங்கள் தொடர்பான செய்திகள் இதுல இருந்தும், அதுக்கு அடுத்ததா பெரியபுராணம், நாலாயிர திவ்ய பிரபந்தம், திருவிளையாடல் புராணம், தேம்பாவணி, சீரா புராணம் தொடர்பான செய்திகள். இந்த ரெண்டு தலைப்புமே மிகப்பெரிய தலைப்பு. ஆனால் இதை நாங்கள் வெறும் அஞ்சு பக்கத்துக்கு ஒரு ஷார்ட் நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஷார்ட் நோட்ஸ் படிக்கிறது மூலமா எத்தனை கேள்வி கேட்டிருக்கான்றத முதல்ல பார்த்துருவோம். இதை எப்படி இந்த PDF டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோட எண்டில் சொல்கிறேன், சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாமில் இந்த சிலப்பதிகாரம் மணிமேகலையில் ரெண்டு கேள்வியும், அந்த பெரியபுராணம் அப்படி அந்த டாப்பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு கேள்வியும், ஆக மொத்தம் அஞ்சு கேள்வி கேட்டிருக்கோம். நான் ப்ரூஃபோட கொடுத்துருக்கோங்க, தாராளமாக செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிலப்பதிகாரம் டாப்பிக்கில் ஒன்றும், பெரிய புராணம் டாப்பிக்கில் ரெண்டும், ஆக மொத்தம் மூணு கேள்விகள் கேட்டிருக்கான். அதுக்கு அடுத்ததான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் டாப்பிக்கில் ரெண்டும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரிய புராண டாப்பிக்கில் மூணும் கேட்டிருக்கான். நான் டாப்பிக்கோட மொதல் பேர் சொல்கிறேன், சரிங்களா? இந்த இது சரிங்களா? ஓகே. அதுக்கு அடுத்ததான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாமில் சிலப்பதிகார டாப்பிக்கில் ரெண்டு கேள்வியும், பெரிய புராண டாப்பிக்கில் அஞ்சு கேள்வியும், ஆக மொத்தம் ஏழு கேள்விகள் கேட்டு வச்சிருக்காங்க. அடேங்கப்பா. இதில் இந்த குரூப் டூவில் மட்டும் ஏன் மூணே கேள்வி கேட்டான்னா அது டிகிரி ஸ்டாண்டர்ட், ஓகேவா? மீதி இந்த குரூப் ஃபோரு, அப்புறம் group eight, group three A, இந்த மூணு எக்ஸாமும் சேம் சிலபஸ் சேம் ஸ்டாண்டர்ட், பத்தாம் வகுப்பு தான், சரிங்களா? ஃபுல்லாகவே புரியுதுங்களா? அப்படி பார்த்தா இந்த ரெண்டு தலைப்பில் மினிமம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுல இருந்து ஏழு கேள்வி வரைக்கும் கேட்டிருக்கான். இதில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா பாடல்கள்லாம் எடுத்துட்டு வரல, புரியுதுங்களா? ஜஸ்ட்டு நூல்வெளி மட்டுமே எடுத்துட்டு வந்திருக்கேன். அதை படிச்சாவே நம்மளால இவ்வளோ கேள்விகள் வாங்க முடியும். ப்ரூஃப் காட்டுமா? ஃபர்ஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பெரியபுராணம். இது வந்து சேக்கியார் இயற்றிப்பார். நைன்த்து நியூ புக்கில் இருக்குதுங்க. ஸோ அதுக்கான நூல்வேலி மட்டும் நான் எடுத்து கொடுத்துட்டேன், ஜஸ்ட்டு கால் பேஜ். இதில் இங்கே பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாமில் ஒரு கேள்வி கேட்டிருக்கான். திருத்தொண்டு புராணம் என்று அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு கேட்டிருப்பான். இந்த பாருங்க, இங்கேயே இருக்கும். ஸோ திருத்தொண்டு புராணம் இதோ இருக்கு பாருங்க, திருத்தொண்டு புராணம்ன்றது பெரியபுராணம் என்று அழைக்கப்படுகிறது. ஸோ இது ஒரு டைரக்ட் கொஷின் தான், ஓகேவா? அதுக்கு அடுத்ததா பக்தி சுவை நாடி சொட்ட சொட்ட பாடிய கவிவளல். இது வந்து சேக்கியார பெருமையாக புகழ்ந்தவர் யாருன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ எக்ஸாம்ல கேட்டிருப்பான். மகாகவித்துவ மீனாட்சி சுந்தரம். இது எங்க இருக்குதுன்னா பாருங்க, நாங்க ஹைலைட்டே பண்ணியிருக்கேன், கடைசியா கொடுத்துருக்காங்க பக்தி சுவை நாணி அப்படின்னு கொடுத்து வச்சிருப்பாங்க. ஸோ அப்போ இதுவும் டைரக்டாவே கேட்டிருக்காங்க. இதுக்கு அடுத்ததா அடுத்த தலைப்புக்கு வந்துட்டேன். நான் வந்து இந்த நாலு எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்விகள் கூட அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன், புரியுதுங்களா? அதுக்கப்புறம் திருவிளையாடல் புராணம். இந்த திருவிளையாடல் புராணம் டென்த்து நியூ புக்கில் இருக்குதுங்க. அதுக்கான நூல் வேலை கொடுத்துட்டேன். இதில் வந்து பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாமில் ஒரு கேள்வி கேட்டிருக்கான். திருவிளையாடல் புராணத்தை இயற்றியது யாரு, எழுதுனது யாரு அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஸோ இங்க பாருங்க, பரஞ்சோதி முனிவர்னே கொடுத்துருப்பான். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அதுக்கு அடுத்ததான் அஞ்சு அடுத்த கேள்வி வந்து பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட் எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருப்பான். திருவிளையாடல் புராணத்துல உள்ள காண்டங்கள் எத்தனை அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது பாருங்க, இதுல வந்து மூன்று காண்டம் அறுபத்தி நாலு படலங்கள் சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்போ மூணு காண்டம் ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இதுவும் டைரக்டா கேட்டிருக்கானா. அதுக்கு அடுத்த டாபிக், அதுக்கு அடுத்தது பெருமாள் திருமொழி. இது வந்து டென்த்து நியூ புக்ல இருக்குது, கரெக்டுங்களா? இதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். பெருமாள் திருமொழியை பாடியவர் யாருப்பா அப்படின்னு கேட்டிருக்கான். குலசேகர ஆழ்வார். ஸோ இதுலயே இருக்கும் பெருமாள் திருமொழின்றது குலசேகர ஆழ்வார்னு டைரக்ட் கொஸ்டின் தான் அது. சூப்பர். அதுக்கடுத்து நான் வேகமாக ப்ரூஃப் சொல்லிட்டு வந்துடுறேங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் சீரா புராணம். இது வந்து லெவல்த்து நியூ புக்கில் இருக்குதுங்க. அதற்கான நூல் வேலை கொடுத்துருக்கேன். இதில் வந்து பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட் எக்ஸாமில் கேட்டிருப்பான். இஸ்லாமியர் கம்பர் என்று போற்றப்படுவர் யாரு அப்படின்னு கேட்டிருப்பான். உமறு புலவர். இதுவும் டைரக்டான கேள்விதான். அதுக்கு அடுத்ததா இன்னொரு கேள்வி கேட்டிருக்கான். சீரா புராணத்தின் உள்ள மொத்த விருதப்பாக்கள் எண்ணிக்கை அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட்லையும் அதே லைன்ல இன்னொரு கேள்வி கேட்டிருக்கான். அதனால ரெண்டுத்தையும் படிச்சிடுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ எக்ஸாம்ல கேட்டிருக்கான். சீராபுராணம் எத்தனை காண்டங்கள் உடையது அப்படின்னு கேட்டிருக்கான். சரிங்களா? இது எங்க இருக்குது அப்படின்னு கேட்டா அதோ பாருங்க, டைரக்டா இருக்குது பாருங்க. இதுல வந்து மூன்று காண்டங்கள் இருக்கு, தொண்ணூத்தி ரெண்டு படலங்கள் இருக்கு, ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு விருஜப்பாக்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரே லைன்லயே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட்ல வந்தும் கேட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க.
சூப்பருங்க. இப்ப புரியுதுங்களா? அதுக்கப்புறம் தேம்பாவணி, இது வந்து பார்த்தீங்கன்னா வீரமாமுனிவர் ஏற்றிருப்பாரு. டென்த்து நியூ புக்ல இருக்குது. அவருக்கான நூல்வேலி கொடுத்துட்டேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா சதுரகதி என்ற நூலை இயற்றுவது யாரு அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டிருக்கான். இதை பாருங்க, அப்படியே இருக்கும். இங்க பாருங்க, தமிழில் முதல் முதலில் அகராதியான சதுரகதி வந்து வீரமாமுனிவர் தான் ஏற்றிருப்பாரு, அதை சொல்லியிருப்பான் அப்படின்னு பார்த்தா வீரமாமுனிவர் ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அதுக்கு அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா வீரமாமுனிவர் தொகுத்த அகராதி எது அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம்ல கேட்டிருக்கான். இதை பாருங்க, இப்பதான் நம்ம படிச்சோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல எப்படி கேட்டானோ அதே கேள்விதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏலையும் கேட்டிருக்கான். பட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்டர்சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வீரமாமுனிவர் தொகுத்த அகராதி வந்து சதுரகதி. அதே இங்க பாருங்க, சதுரகதி நூலை வந்து இயற்றது யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஜஸ்ட் கொஸ்டினை இன்டர்சேஞ்ச் பண்ணி கேட்டிருக்காங்க. சூப்பருங்க. பட் நம்ம கீவேர்டு தெரிஞ்சா போதும், ஆன்சர் போட்டுடலாம். அதுக்கு அடுத்ததான் வந்து வீரமாமுனிவர் இயற்றிய நூல் எதுன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல கேட்டிருக்கான். ஸோ அது வந்து இதுல எது இல்லைன்னு ஒமிட் பண்ணோம். இதுக்கு வந்து தேம்பாவணி தான் ஆன்சர். ஏன்னா இது டைரக்ட் கொஸ்டின்னே சொல்லலாம். இங்க பாருங்க, தேம்பாவணி வந்து பார்த்தா வீரமாமுனிவர் ஏற்றிருப்பாருன்னு இதோட பாக்ஸ்லயே இருக்கும். சூப்பர் இல்லைங்களா? இப்போ வரைக்கும் நான் எதுவுமே பாடல்லாம் கொண்டு வரல, ஜஸ்ட்டு நூல்வெளியில கேட்ட கேள்வியை மட்டும்தான் லிஸ்ட் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன். இதோட நமக்கு என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தா இந்த பெரியபுராணம், திருவிளையாடல் புராணம் இதெல்லாம் முடிஞ்சிடுச்சுங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்ததா ஐம்பெரும் காப்பியம், ஐஞ்சிறு காப்பியங்களான சிலப்பதிகாரம், மணிமேகலை வந்துருவோம். இந்த சிலப்பதிகாரம் வந்து சிக்ஸ்த்து, டென்த்து, டுவெல்த்து நியூ புக்கில் இருக்குதுங்க. நான் பாடல், சொல் பொருள் எதையும் கொண்டு வரல. அதில் இருக்கிற நூல்வேலி மூணுத்தையும், ஏன்னா சிக்ஸ்த்து புக்கில், டென்த்து புக்கில், டுவெல்த்து புக்கில் இருக்கு இல்லையா, இதை அழகாக ஒருங்கிணைச்சிருக்கேன். இதில் முக்கியமான பாயிண்ட்லாம் நான் ஹைலைட்டே பண்ணியிருக்கேன். சரிங்களா? கடகடன்னு படிச்சிடலாம். அதுக்கப்புறம் மணிமேகலை கூடவே படிச்சிருங்க, ஏன்னா இது இரட்டை காப்பியங்கள் இல்லையா. ஸோ ரெண்டுக்கும் ரிலேட்டடாக தான் கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ மணிமேகலை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்த்து புக்லேயும் நைன்த்து புக்லேயும் வராங்க. சிக்ஸ்த்து புக்கில் நூல்வேலி இல்லை, நைன்த்து புக்கில் நூல்வேலி இருக்குது. அதை எடுத்து கொடுத்துட்டேன். சரிங்களா? ஸோ இப்போ அப்படியே நீங்கள் படிச்சிருங்க. படித்து முடிச்சுட்டுனே ப்ரூஃப் பாருங்க, அழகாக கீழவே கொடுத்துட்டேன் ப்ரூஃப் எப்படி கேட்குறான்னு. சரிங்களா? நான் என்ன பண்ணுறேன், இது மட்டும் இல்லைங்க, கூடவே உங்களுக்கு வந்து கடந்த பத்து வருஷ T N P S C question, group four question இதெல்லாம் டெஸ்ட்டாக கொடுக்க போகிறேன். சரிங்களா? அந்த டெஸ்ட்லாம் நீங்கள் அட்டன் பண்ணாவே போதும், நம்மளால என்ன பண்ணிடலாம், இந்த தலைப்புக்கு ரொம்ப ஈஸியாக வாங்கிடலாம். சரிங்களா? இதில் பாருங்க, ஒரு ரெண்டு கேள்வி ப சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ எக்ஸாமில் கேட்டிருக்கான், இரட்டை காப்பியங்கள் என்பது என்ன அப்படின்னு கேட்டிருப்பான். அதில் வந்து பார்த்தா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். அதுக்கப்புறம் பாருங்க, நாடக காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாமில் கேட்டிருக்கான், சிலப்பதிகாரம். நான் என்ன பண்றேன், இது ஒரு சிறப்பு பெயர்லாம் அழகாக ஹைலைட் பண்ணிருக்கேங்க. இது பாருங்களேன், மூவேந்தர் காப்பியம், புரட்சி காப்பியம், முத்தமிழ் காப்பியம், உரையிடப்பட்ட பா பாட்டுடை செய்யுள், அதுக்கப்புறம் இரட்டை காப்பியம், வரலாற்று காப்பியம், ஒற்றுமை காப்பியம். பாருங்க, இதெல்லாம் நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் ஒரு முறை படிச்சுங்க, சரிங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன கேள்வி கேட்டால் அதையும் நான் மறந்துட்டேன். அடக்கடவுளே, என்னப்பா கேள்வி கேட்டீங்க அப்படின்னு கேட்டால் நாடக காப்பியம். நாடக காப்பியம் எங்கே ஹைலைட் பண்ணியிருக்கோன்னு பார்க்கலாமா? ஸோ இருக்கும் கண்டிப்பாக. பட் எதில் நான் பண்ணி வச்சிருக்கேன் தான் தெரியல. எல்லாத்தையும் அப்படியே ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஸோ நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக இருக்கும். நிறைய இருக்குது இதுக்கு சிறப்பு பேர் அதில் இருக்கும், சரிங்களா? ஓகே, சரிங்களா? அடுத்த கேள்விக்கு போயிடலாம். அடுத்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா ஓகேங்க, இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கடைசி மூணு எக்ஸாம். ஏன் இந்த கடைசி மூணு எக்ஸாம் வச்சு இந்த நோட்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டால், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் நமக்கு சிலபஸ் புதுசாக மாடிஃபை பண்ணாங்க. அதே மாதிரி புக்கும் மாற்றிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நடந்த கொஷின் பேப்பர் பார்த்தா அந்த நாலு கொஷின் பேப்பர் தான் சேம் சிலபஸில் நடந்திருக்கு. அதுலேயே குரூப் டூன்றது வந்து முழுக்க முழுக்க டிகிரி ஸ்டாண்டர்டு, தமிழ் வந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் தான், பட் அதோடைய குவாலிஃபைடு வந்து டென்த் டிகிரி ஸ்டாண்டர்ட், புரியுதுங்களா? ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த group three A, group eight, group ஃபோர்லாம் பத்தாம் வகுப்பு தரம் தான். நீ பத்தாவது வச்சு தான் இந்த எக்ஸாம் எழுதலாம், ஆனால் குரூப் டூ எழுத முடியாது, புரியுதுங்களா? ஸோ இது இந்த மூணு எக்ஸாம் தான் நமக்கு மெயின் எக்ஸாம். இதில் ஒரு முக்கியமான பாயிண்ட் நான் சொல்கிறேன் பாருங்க. இப்போ இதே நீங்கள் பழைய கேள்வி ரெண்டாயிரத்தி பதினாறு, பதினெட்டு, பத்தொம்போது குரூப் ஃபோர்லாம் பார்த்தோன்னா பெரியபுராணம் ரொம்ப இம்பார்ட்டனாக கேட்டிருப்பாங்க, சரிங்களா? அப்போ ஏன்னா பெரியபுராணம் பழைய புக்கில் டென்த்து புக்கில் இருந்துச்சு, ஓகேவா? பட் இப்போ என்ன ஆச்சுன்னா பெரியபுராணம் நைன்த்து புக் கொண்டு வந்துட்டான். இதுக்கு பதிலாக இந்த திருவிளையாடல் புராணம் வந்து பார்த்தோன்னா இதுக்கு முன்னாடி நைன்த்து புக்கில் இருந்துச்சு, அவ்வளோவா இருக்காது. அதாவது பெரியபுராணம் கம்பேர் பண்ணும்போது திருவிளையாடல் புராணத்தில் அவ்வளோவா இருக்காது. ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டான் அப்படின்னு கேட்டால் இந்த திருவிளையாடல் புராணம் டென்த்து புக்கு வந்துருச்சு, ஓகேவா? அப்படியே மாறிடுச்சுங்க. பழைய புக்கில் டென்த்து புக்கில் இருந்த பெரியபுராணம் நைன்த்து ஓல்டு, அதாவது நைன்த்து நியூ புக்குக்கு வந்துருச்சு. அதே மாதிரி நைன்த்து ஓல்டு புக்கில் இருந்த திருவிளையாடல் புராணம் டென்த்து நியூ புக்குக்கு வந்துருச்சு. அப்போ இந்த மாதிரி சேஞ்ச் ஆனதால இப்போ பெரிய புராணத்தை விட திருவிளையாடல் புராணத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து கொஸ்டின் கேட்பாங்க, சரிங்களா? ஏன்னா அது டென்த்து புக்கில் இருக்கு. இதான் வித்தியாசம். அப்போ நம்ம இந்த மாதிரி சில சில நுணுக்கங்கள் பார்க்கணும். அதுக்காக தான் நான் என்ன பண்ணிட்டேன்னா இந்த மூணு செட்டை வச்சு எடுத்திருக்கேன். சரி சார், இப்போ கடந்த பத்து வருஷ கேள்வியில இதே மாதிரி சூட்டபிள் ஆகும்னா கட்டாயமாக ஆகும். அதுதான் நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன், மினிமம் மூணு கேள்விகள் இதை படிச்சா இருக்குதுங்க. பழைய அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணு, பதினாலு, பதினெட்டு, பதினாறு விட்டேன், அதுக்கப்புறம் பத்தொம்போது, இந்த எக்ஸாம்லாம் நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதிரி நூல்வேலி மட்டும் நீங்கள் படிச்சிங்கன்னா இந்த ரெண்டு தலைப்புக்கு மினிமம் மூணு கேள்விகள் உறுதி. உடனே உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், இப்போ பாடல்கள் எத்தனை சார் கேட்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை நான் செகண்ட் பார்ட்டாக வச்சுருக்கேன். இது ஃபஸ்ட்டு பார்ட்டாக வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்ட்லேயே நமக்கு ஒரு அஞ்சு கேள்வி தேத்திட்டோம், சரிங்களா? ஆனால் செகண்ட் பார்ட்டில் பாடல்கள் அவ்வளோவா இருக்காது. மேபி ஒரு கேள்வி கேட்பான், சரிங்களா? இல்லை கேட்காம விட்டுருவான், மூ இதுலேயே கேட்டு அதை விட்டுருவாங்க, சரிங்களா? அப்படி இல்லைன்னா அந்த பாடல் கொடுத்துட்டு அதுக்கான விளக்கம் கொடுத்துருப்பான் இல்லையா, அந்த விளக்கத்துலேருந்து கேள்வி கேட்குறாங்க. நான் கொஞ்சம் அதை அனலைஸ் பண்ணி செகண்ட் பார்ட்டாக கொடுக்குறேன், அதையும் நீங்கள் படிச்சுங்க. நமக்கு நூறு சதவீதம் எத்தனை கேள்வி கேட்டாலும் இந்த ரெண்டு தலைப்பில் வாங்கிட முடியும். புரியுதுங்களா நான் சொல்கிறது? சூப்பர். முக்கியமாக இந்த நோட்ஸை படிக்கிறது மட்டும் இல்லைங்க, கூடவே இந்த ஆன்லைன் டெஸ்ட்டும் ப்ராப்பராக அட்டன் பண்ணும். நம்ம டாபிக் வைஸாக பிரித்து குரூப் ஃபோர் தரத்தில் கொடுக்குறோம். எந்த அளவுக்கு நீங்கள் நோட்ஸ் படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு டெஸ்ட்டு எழுதுனா மட்டும்தான் மனசில் நிற்கும். சரிங்களா? சரிப்பா, அந்த டெஸ்ட்லாம் எப்படி எழுதுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முதல்ல நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணிச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போகிற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். சார் இல்லை சார், எங்கிட்ட Telegram ஆப்லாம் இல்லை, ஒன்லி நான் WhatsApp மட்டும்தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இதோ நம்பர் கொடுத்துருக்கேன், nine double four two four three zero four five seven. இந்த எண்ணுக்கு ஆணாக இருந்தால் பிரதர் அப்படின்னும் பெண்ணாக இருந்தால் சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. இந்த குரூப்பில் நோட்ஸு டெஸ்டெல்லாம் ஷேர் பண்ணிட்டு வரோம். தெளிவாக புரிஞ்சிருச்சா? சரிப்பா, இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தீங்க இல்லையா, இப்போ Telegram குரூப்பு WhatsApp சேனலுக்கான குரூப்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அப்படியே கீழே வாங்க. சில மொபைலில் அது மட்டும் காமிச்சிட்டு வேறு வேறு வீடியோலாம் வரும். சரிங்களா? அப்போது அந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா இந்த Telegram குரூப்பு WhatsApp சேனல் குரூப்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அது கீழே பார்த்தோன்னா ஒரு கார்னரில் மோர் அப்படின்னு கொடுத்துருப்பான். அதை கிளிக் பண்ணால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறது மொத்தம் ஓப்பன் ஆகும். சில மொபைல் அப்படியே ஓப்பன் ஆகுதுங்க. நான் ரெண்டுத்தையும் சொல்லிடுறேன். சரிங்களா? ஸோ அப்படியே கொஞ்சம் நவுந்து வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதியிருப்பேன், PDF அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் பண்ணால் ஒன்றும் இருக்காதுங்க, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். வெற்றிகரமாக நம்ம வந்து பதினோரு நோட்ஸ் கொடுத்தாச்சு. கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கு மேற்பட்ட கேள்விகள் வர மாதிரி வந்தாச்சு. டெய்லியும் ஃபாலோ பண்ணுங்க. நான் கொடுக்குற நோட்ஸை அப்படியே டெஸ்ட் படிச்சுட்டு அப்படியே டெஸ்ட்டும் எழுதி முடிச்சிடும். முடிஞ்ச அளவுக்கு அந்தந்த டாபிக் அன்னன்னைக்கே நாங்கள் டெஸ்ட் முடிச்சிடறோம். அதையும் இதையும் படிச்சுட்டு வந்தாவே போதுங்க, ஈஸியாக நூற்றுக்கு நூறு வாங்கிடலாம். அடுத்த நோட்ஸை சந்திக்கலாம். Bye brother and sister.